Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஆண்களுக்கு அடிக்கடி இடுப்பு வலி வருவதற்கான காரணம் என்னென்னவென்று தெரியுமா? பலரும் இடுப்பு வலி வந்தால் நீண்ட நேரம் அமர்வதால் தான் என அதனை சாதாரணமாக எண்ணி விடுவார்கள். ஆனால் அடிக்கடி இடுப்பு வலி வந்தால் அது நம் உடலில் உள்ள ஏதோ ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுகிறது என்று அர்த்தம். குறிப்பாக ஆண்கள் மருத்துவரிடம் செல்ல பயந்து இம்மாதிரியான வலிகளை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் இடுப்பு வலி பல தீவிரமான பிரச்சனைகளுக்கு ஓர் அறிகுறி என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆகவே இடுப்பு வலியை நீங்கள் சந்தித்தால் உடனே அதற்கான காரணத்தை கண்டறிந்து அதனை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபடுங்கள். இங்கு ஒருவருக்கு அடிக்கடி இடுப்பு வலி வருவதற்கான சில காரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சிறுநீர் பாதை தொற்றுக்கள். கடுமையான இடுப்பு வலியுடன் சிறுநீர் கழிக்கும் போது வலியை உணர்ந்தால் அது சிறுநீர் பாதை தொற்றுக்கான அறிகுறிக்குள் ஒன்று. பெருங்குடல் அழற்சி. இடுப்பு வலியுடன் வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சல் இருப்பின் அது பெருங்குடல் அழற்சிக்கான அறிகுறியாகும். இந்நிலை இப்படியே நீடித்தால் அது உடலில் மற்ற பாகங்களுக்கும் பரவி பாதித்துவிடும். எனவே ஆரம்பத்திலேயே இந்த அறிகுறி தெரிந்தால் மருத்துவரை அணுகுங்கள். ஆஸ்டியோபொரோசிஸ். வயதான காலத்தில் இடுப்பு வலி வந்தால் அது ஆஸ்டியோபொரோசிஸ் பிரச்சனை இருப்பதற்கான அறிகுறியாகும். எனவே தவறாமல் மருத்துவரை சந்தித்து பிரச்சனையை கூறி தீர்வு காணுங்கள். குடல்வால் அலர்ஜி. உங்களுக்கு வலது பக்க அடிவயிறு கடுமையாக வலித்து காய்ச்சல், வாந்தி போன்றவை இருந்தால் அது குடல்வால் அலர்ஜி இருப்பதை உணர்த்துகிறது என்று அர்த்தம். இந்த அலர்ஜியை தடுக்க ஒரே வழி அறுவை சிகிச்சையின் மூலம் நீக்குவதுதான். பால்வினை நோய்கள். உங்களுக்கு பால்வினை நோய்கள் உள்ளது என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிக்குள் ஒன்றுதான் இடுப்பு வலி. அதிலும் மேகவட்டை நோய் மற்றும் போன்றவை இருந்தால் இடுப்பு வலி ஏற்படும். ஆகவே இம்மாதிரியான வலியை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். இல்லாவிட்டால் இந்த நோய் உங்கள் துணைக்கும் பரவிவிடும். புரோஸ்டேட் சுரப்பியில் அலர்ஜி. இடுப்பு வலியுடன் சிறுநீர் கழிக்கும் போது வலியை சந்தித்தால் புரோஸ்டேட் சுரப்பியில் அலர்ஜி இருப்பதற்கான அறிகுறியாகும். எனவே சாதாரணமாக நினைக்காமல் உடனே அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள்.
மூல நோய்கள். மூலநோய் ஆசனவாய் பகுதியிலுள்ள நரம்புகள் தடித்து அலர்ச்சியுடன் இருந்தால் இடுப்பு வலியை சந்திக்கக்கூடும். இந்த நரம்பு பிரச்சனை ஆசனவாயின் உள்ளே அல்லது வெளியே இருக்கலாம். இப்படி இருந்தால் குடலியக்கத்தின் போது கடுமையான வலியை உணரக்கூடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஆண்களுக்கு அடிக்கடி இடுப்பு வலி வருவதற்கான காரணம் என்னென்று தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.